இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நாளும் வேதத்திலிருந்து ஒரு நல் வார்த்தை உங்களிடம் பகிர்ந்து கொண்டு உங்களை ஊக்கப்படுத்த வந்திருப்பது உங்கள் சகோதரர் மோகன் மோசஸ். இந்த நாள் நம்ம வேத பாடத்தின் கீழாக தியானிக்க போகிற தலைப்பு என்றைக்கும் போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான். கிறிஸ்தவர்கள் christmas கொண்டாடலாமா கூடாதா என்ற தலைப்பின் கீழாக நம்ம இன்றைக்கி தியானிக்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் அது உபயோகமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். வாங்க நம்ம இந்த காணொலிக்குள்ளாக செல்லலாம். வேதாகமம் முழுவதும் நீங்கள் தேடி தேடி பார்த்தாலும் இயேசுவினுடைய பிறந்த நாளின் தேதி கண்டிப்பாக இருக்காது. christmas என்ற பண்டிகை இருக்காது. christmas தாத்தா என்ற கதாபாத்திரம் இருக்காது. christmas மரம் இருக்கவே இருக்காது. ஸோ அப்போ இதெல்லாம் எப்படி வந்தது, யார் மூலமாக ஏற்படுத்தப்பட்டது, இது குறித்து பல பொதுவான கேள்விகளுக்கு நம்ம இன்றைக்கி விடையை பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம டிசம்பர் மாதத்தில் தான் இருக்கிறோம். இன்னும் ஒரு வாரம் கூட இல்லை christmas பண்டிகை இருக்கிறது. ஸோ அதை நம்ம எப்படி சந்திக்க போகிறோம்? ஒரு ஃபெஸ்டிவல் மூட் வைபோடு நம்ம இருப்போம் இல்லைங்களா? அதுக்கு நடுவிலாக நம்ம இந்த காணொலியை பார்க்கிறோம். பேசிக்காக பல பேர் பார்த்திங்கன்னா இதை கொண்டாடலான்னு சொல்கிறாங்க, இல்லை கொண்டாடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஆதாரம் கேட்பாங்க, ஆவிக்குரிய காரணங்கள் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் ரொம்ப பொதுவான 7 கேள்விகளுக்கு நம்ம இன்றைக்கி விடையை பார்க்க போகிறோம். அதுவும் குறிப்பாக இந்த டிசம்பர் 25 christmas பண்டிகை, இதுக்கு வேதாகமத்தில் ஆதாரம் இருக்கா இல்லையா, இது சம்பந்தமாக ஒரு 7 பொதுவான கேள்விகளுக்கு நம்ம இன்றைக்கி விடையை பார்க்க போகிறோம். என்னோடு கூட நீங்களும் இணைந்திருங்கள். முதலாவதாக நம்ம ஒரு கேள்வி, என்ன கேள்வின்னா, இயேசு பிறந்த ஆண்டு, தேதி, மாதம் இது என்னன்னு தெரியுமா? அதுக்கு வேத ஆதாரம் இருக்கா? இப்படி பல பிற மதத்தாரும் நம்மளை கேட்பது உண்டு, நமக்கும் இந்த கேள்வி எழும்பது உண்டு. முதலாவதாக 7 பொதுவான கேள்வியில் முதல் கேள்வியாக நம்ம இதை ஆரம்பிக்கலாம். ஆண்டுன்னு பார்த்தா இது எல்லாருக்கும் தெரியும். christ பிறப்பதற்கு முன், christ பிறப்புக்கு பின் தான் வரலாறே வந்து சொல்லப்படுவதால் நம்ம 2025 நோக்கி நம்ம போயிட்டு இருக்கிறதுனால நமக்கு ஆண்டு என்னன்னு க்ளீனாக தெரியும். பட் ஆனால் தேதி என்ன, அது சரியான தேதி வேதாகமத்தில் எங்கேயுமே இல்லை. சரி, மாதம் தான் என்ன? பெரும்பாலானோர் என்ன சொல்லுவாங்க, டிசம்பர் மாதம். வேறு சிலர்லாம் என்ன சொல்கிறாங்க, ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ்னால் செப்டம்பர் டு நவம்பர் தான் வந்து அவர் பிறந்திருக்க முடியும், டிசம்பராக இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அவங்க எதுக்காக சொல்கிறாங்கன்னா, இயேசு வந்து குளிர்காலத்தில் பிறந்திருக்க வாய்ப்பு இல்லை, இளவேனில் காலத்தில் தான் அவர் பிறந்திருக்க முடியும். அதுக்கு என்ன காரணம்னா, லூக்கா 2வது அதிகாரம் 8வது வசனத்தை அவங்க குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அப்போது அந்த நாட்டிலே மேய்ப்பர்கள் வயல்வெளிகளில் தங்கி ராத்திரியிலே தங்கள் மந்தையை காத்து கொண்டிருந்தார்கள்னு சொல்லி, மேய்ப்பர்கள் எல்லாம் குளிர்காலத்திலே எப்படி ஆடுகளை மேய்த்து கொண்டு அந்த வயல்வெளியில் தங்கி இருக்கக்கூடும், கண்டிப்பாக அது குளிர்காலமாக இருக்காது, இளவேனில் காலமாக தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வசன ஆதாரத்தை சொல்கிறாங்க. ஆனாலும் இப்படி பெரும்பாலானவர்களும் மற்றவர்களும் எல்லாம் சேர்ந்து தங்களுடைய கருத்துக்களை சொன்னாலும் எதுக்குமே சரியான வேதாகமத்தில் ஆதாரம் இல்லை. குறிப்பாக வாய்மொழியாக அவங்க சொல்லிக்கலாமே தவிர வேத ஆதாரம் எதுவுமே இல்லை. ரெண்டாவது பொதுவான கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, christmas என்கிற அந்த பெயரினோட பின்னணி என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். லத்தீன் மொழியில் கிறிஸ்டோ மாஸ் என்று சொல்லப்பட்டது. அதாவது லத்தீன் மொழியிலே கிறிஸ்டோ, கிரேக்க மொழியிலே கிறிஸ்டாஸ், ஆங்கிலத்திலே christ, தமிழிலே கிறிஸ்து என பொருள்படும். மாஸ் என்றால் ஒரு திரளான ஜனக்கூட்டம். ஸோ லத்தீன் மொழியில் நீங்கள் மொழியாக்கம் செய்து பார்த்தீங்க, இல்லை ஆங்கிலத்தில் நீங்கள் மொழியாக்கம் செய்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ரீஜனல் லாங்குவேஜஸில் கிறிஸ்து அப்புறம் வந்து மாஸ். ஸோ ஒரு திரளான ஜனக்கூட்டம் கிறிஸ்துவை கொண்டாடுகிற ஒரு நாள் இந்த நாள் என்பதாக அந்த christmas பண்டிகைக்கு பொருள்படுகிறது. ஒரு திரளான ஜனக்கூட்டம் கூடி வந்து கிறிஸ்துவை ஆராதனை செய்வதாக அந்த நாளுக்கு பொருள்படுகிறது. சரி, மூன்றாவது கேள்வி பாருங்க. christmas பண்டிகையை டிசம்பர் 25ஆம் தேதி கொண்டாட என்ன காரணம்? தேதி தெரியல, மாதம் தெரியலன்னும் போது டிசம்பர் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸை கொண்டாடுறதுக்கு என்னங்க காரணம், அதனுடைய பின்னணி என்ன, அதை நம்ம பார்க்கலாம். நிறைய மதங்களில் பார்த்தீங்கன்னா சூரியனை வந்து தெய்வமாக வழிபடுவார்கள். அது இன்று நேற்று அல்ல, தொன்று தொட்டு இது நடக்கக்கூடிய ஒரு வழிபாடே. பாபிலோனிய கலாச்சாரமாகட்டும், கிரேக்க கலாச்சாரமாகட்டும், எகிப்திய கலாச்சாரமாகட்டும், ரோமானிய என்ன கலாச்சாரம் நீங்கள் இந்திய கலாச்சாரம் எடுத்துக்கிட்டால் கூட சூரியனை தெய்வமாக கொண்டாடுவார்கள். இப்போ இந்திய கலாச்சாரத்தில் நம்ம மகாபாரதத்தெல்லாம் பார்த்துருப்போம். சூரிய தெய்வத்துக்கு தான் பிள்ளையா குந்தி தேவியின் மூலமாக கர்ணன் பிறப்பார். ஸோ இந்த மாதிரி எல்லா ஒரு மதங்களிலும் கூட இந்த மாதிரி சூரியனை தெய்வமாக வழிபடக்கூடிய ஒரு வழிமுறைகள் இருக்கிறது. அதே போல் ரோம கலாச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா அவர்கள் வழிபடும் விதத்தில் நிறைய தெய்வங்கள் பொதுவாகவே அவங்களுக்கு உண்டு. தொட்டதுக்கெல்லாம் தெய்வம், அதுக்கு தெய்வம், இதுக்கு தெய்வம், இதுக்கு தெய்வம்னுவாங்க. எல்லாத்துக்கும் ஒரு தெய்வத்தை வச்சு கொண்டாடுறவங்க ரோமானிய மக்கள். அப்போ அதில் அவங்களுடைய பிரதான தெய்வம்னு பார்த்தீங்கன்னா இந்த சூரிய கடவுள் தான், sun god. அப்போது இந்த தெய்வத்திற்கு தான் டிசம்பர் 25ஆம் தேதி அவர்கள் பண்டிகை எடுத்து ஒரு திருவிழாவாக கொண்டாடுகிறார்கள். கிபி 306ஆம் ஆண்டிலிருந்து 337 வரை ரோமானிய பேரரசராக இருந்தவர் Constantine.
இவர் ஒரு முறை போருக்கு செல்வதற்கு முன்பாக இரவு சொப்பனத்தில் சிலுவை அடையாளத்தை தன்னுடைய சொப்பனத்தில் கண்டதாகவும், அந்த சொப்பனம் குறித்து தன்னுடைய தாயிடம் ஆலோசிக்கையில் தன் தாய் ஏற்கனவே ரகசியமாக இந்த கிறிஸ்துவை வணங்கி வருவதை அவர் தெரிந்து கொண்டதாகவும், எனவே இந்த சிலுவையை அடையாளமாக தன்னுடைய நாட்டின் போர் சின்னமாக வைத்து அவர் என்ன பண்ணார், அந்த சிலுவையை வந்து அவரோட கேடகம், வாள், தேர், என்னென்ன எல்லா ஐட்டங்கள் கொண்டு போனாங்களோ எல்லா ஆயுதங்களையும் அவர் பொறித்து அந்த போரை அவர் சந்திக்கிறாரு. அந்த போரில் அவர் வெற்றி வாகை சூடியதால் Constantine என்ன பண்ணுறாரு, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவத்தை சர்வதேச மதமாக பிரகடனப்படுத்துகிறார். அதுதான் வரலாறு. ரோமானிய பேரரசர்கள் கீழே தான் மொத்தமே இருக்குது இந்த ஒட்டுமொத்த உலகத்தில் சாம்ராஜ்யம் எல்லாம். அப்போது இந்த பேரரசர் என்ன பண்ணுறாரு, அதை சர்வதேச மதமாக Constantine தான் என்ன பண்ணுறாரு, பிரகடனப்படுத்துகிறார். பின்னர் காலம் போன போக்கில் பார்த்தீங்கன்னா ரோமானிய மக்கள்லாம் ஒன் பை ஒன்னாக அப்படியே என்ன பண்ணுறாங்க, எல்லாருமே அந்த வழிபாடுகளை விட்டுட்டு கிறிஸ்துவத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க. இப்போ அவங்க எல்லாம் கிறிஸ்துவத்தை ஏற்றுக்கொண்டாலும் அவர்களால் அந்த கொண்டாட்டங்களை வந்து விட்டு கொடுக்க முடியல. டிசம்பர் மாதமானால் அவங்களுக்கு ஒரு ஃபெஸ்டிவல் மூட் வைப் வந்துடும். ஐயோ நம்ம sun காடுக்கு நம்ம பயங்கரமாக கொண்டாடுவோமே, ஊரே தெருவே சேர்ந்து குதூகலமாக கொண்டாடுவோமே, இப்போ முடியலையேன்னும் போது அவங்க என்ன பண்ணுறாங்க, வேறு வழி இல்லாத காரணத்தினால அவங்க கொண்டாடியே தீரணுன்ற நோக்கத்திற்காகவும், ஏற்கனவே அவங்க அந்த சூரிய பண்டிகையை வந்து சூரிய தெய்வத்துக்கு பண்டிகை கொண்டாடும் அதே நாளான டிசம்பர் 25 அவர்கள் தேர்ந்தெடுத்து இயேசுவின் பிறந்த நாளாக மாற்றி அவங்க கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஃபெஸ்டிவல் தேவை. ஸோ அப்படின்னா என்ன, இப்படின்னா என்ன, நம்ம அன்றைக்கி அப்படி கும்பிட்டோம், இன்றைக்கி நம்ம இப்படி கும்பிட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த கொண்டாட்டத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதாவது sun காடுக்கு கொண்டாடின ஒரு பண்டிகை, SUN Sun காடுக்கு கொண்டாடின அந்த பண்டிகை பின்னர் அதே டிசம்பர் 25 son of God, SON son of காடுக்கு அவங்க மாற்றி கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ரோம கத்தோலிக்கர் மூலமாக ஆரம்பித்து பின்னர் இன்னைக்கு உலகில் உள்ள கிறிஸ்தவர்கள் மட்டுமல்லாமல் மற்றவர்களும் சேர்ந்து கொண்டாடும் ஒரு பொதுவான பண்டிகையாக மாறிப்போச்சு இந்த christmas. ஸோ இதுக்கான கேள்விக்கான விடை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான்காவது கேள்வி, ஒரு பொதுவான கேள்வி என்னென்னா, உலகம் முழுவதும் christmas பண்டிகை கொண்டாடும் இந்த பின்னணி என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ரோம கலாச்சாரத்தில் இந்த குளிர்கால பண்டிகையை போல yule என்பது வரலாற்று ரீதியாக ஜெர்மானிய மக்களால் அனுசரிக்கப்படும் ஒரு திருவிழா, ஒரு குளிர்கால பண்டிகை என்று சொல்லலாம். அந்த பண்டிகையின் பெயர் yule.
இவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த yule பண்டிகை கொண்டாடுவதற்கு காரணமே மிகுந்த குளிர்காலமான அந்த டிசம்பர் மாதத்தில் இரவு அதிகமாகவும் பகல் குறைவாகவும் இருக்குமா. அந்த காலத்தில் வந்து இந்த குளிர்கால இருள் நீங்கி சீக்கிரம் வெளிச்சம் பிறக்கப் போவதை இவர்கள் திருவிழாவாக அந்த டிசம்பர் மாத இறுதியில் கொண்டாடுவாங்களாம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா டிசம்பர் 21 ஸ்டார்ட் பண்ணி ஜனவரி ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் இந்த கொண்டாட்டம் இருக்குமா. இது பார்த்திங்கன்னா christ பிறப்பதற்கு ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த கொண்டாட்டங்கள் இருந்திருக்கிறது. இந்த yule பண்டிகை பாரம்பரியமான பண்டைய ஜெர்மானிய மக்களால் கொண்டாடப்படுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த yule பண்டிகையை ஜெர்மானிய மக்களின் ஒரு கொண்டாட்டமாக இருந்து கொண்டிருக்கிற வேளையில் இவங்களெல்லாம் கிறிஸ்துவமயமாக்குதலின் போது இவங்கெல்லாம் கிறிஸ்டியானிட்டியை தழுவி வரும்பொழுது இந்த yule பண்டிகை எப்படி ரோமர்களால் வந்து அந்த சூரிய தெய்வனுடைய பண்டிகை 25 இணைக்கப்பட்டதோ அதே மாதிரி இந்த yule பண்டிகையும் என்ன ஆயிடுச்சு, டிசம்பர் 25 போய் தானாகவே இணைந்து கொண்டது. ஆனாலும் தற்காலத்தில் இப்பொழுது கூட நவீன ஜெர்மானிய பேகனிசம் என்று புதிய பல மத வழிபாடுகளை செய்யக்கூடிய ஜெர்மானியர்கள் இன்னைக்கு கூட இந்த yule பண்டிகையை கிறிஸ்தவத்தை விட்டு பிரித்து தனியாக கொண்டாடுகிறவர்கள் கூட இருக்கிறார்கள். கிறிஸ்தவத்துக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, இது எங்களுடைய பாரம்பரியம் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறவங்க கூட இருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த ரோமர்களைப் போல ஜெர்மானியர்களைப் போல இன்னும் பல நாடுகளில் பல மதங்களில் பார்த்திங்கன்னா கலாச்சார வழக்கமாக இருந்த இந்த குளிர்கால திருவிழாக்கள் பண்டிகைகள் பல்வேறு பெயர்களிலெல்லாம் அந்த நாட்களில் நடந்திருக்கிறது. ஒரு கட்டத்தில் என்ன ஆயிருக்குன்னா எல்லா pagan worship, இந்த pagan வழிபாடுகளும் ஒரே மாதத்தில் ஒரே நாளில் இவைகளெல்லாம் எப்படி இணைந்து கொண்டது என்பதுதான் உண்மை. இப்போ ஒவ்வொரு நாடுகளில் 21லேருந்து டிசம்பர் 21லேருந்து ஜனவரி ஃபஸ்ட் வீக் வரைக்கும், சிலது 25, சிலது 22, 23, என்னென்ன எந்தெந்த விதத்தில் அங்கங்கே குளிர்கால பண்டிகைகள் எல்லாம் பல்வேறு நாடுகளில் இந்த pagan worship பண்ணியிருக்கிறாங்க, which is highly demonic. So அதெல்லாம் இன்றைக்கி எப்படி வந்துருச்சுன்னா அந்த ரூட் அங்கே தான் இருக்குது, ஆனால் இன்றைக்கி பேர் christmas உள்ள இணைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் உண்மை. ஸோ அதனால் உலகம் முழுவதும் இதை கொண்டாடுவதற்கு ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு, வாய்ப்பாக அமைஞ்சிடுச்சு. இது ஒரு பெரிய விஷயமா தெரியல. Because எல்லாரும் கிறிஸ்டியானிட்டியை ஏற்றுக்கிற நேரத்தில் அதையும் விட முடியாமல் அவங்கவுங்க அதை அதில் இணைச்சிக்கிட்டாங்க. இதுதான் ஈஸியாக christmas கொண்டாடுறதுக்கு வழியாக அமைஞ்சது. ஐந்தாவது ஒரு பொதுவான கேள்வி பார்த்திங்கன்னா, christmas தாத்தா யார்? இந்த பண்டிகைக்கும் அவருக்கும் என்ன சம்மந்தம்? நல்ல பொதுவான ஒரு கேள்வி தான்.
christmas தாத்தா என்றாலே Santa Claus என்பது தான் எல்லாருக்குமே தெரியும். 3ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த nicholas என்பவர் தான் இந்த உண்மையான christmas தாத்தா. turkey நாடு, துருக்கி நாட்டில் வந்து bishop பாக வந்து இறைப்பணி செய்தவர் தான் இந்த nicholas. செயின்ட் nicholas என்று அனைவராலும் அழைக்கப்பட்டார். தன்னுடைய அனைத்து சொத்துக்களையும் விற்று இல்லாமல் உள்ளவர்களுக்கு தான தர்மங்களை செய்யக்கூடியவர். ஒரு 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 பாகுபாடின்றி எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு நபராக இந்த nicholas இருந்திருக்கிறார். அது இல்லாமல் தன்னலம் கருதாமல் மற்றவர்களுடைய குறை தீர்ப்பதில் தான் அவருடைய முழு கவனத்தையும் செலுத்தி உதவி செய்யக்கூடியவராக இருந்திருக்கிறார் nicholas. சிவப்பு அங்கி உடுத்தியவராய் ஒரு வெள்ளை குதிரையில் ஏறி பவனி வந்து யாரும் அறியாத வேளையில் யார் யாருக்கெல்லாம் தேவைகள் என்று அவருடைய நாலேஜுக்கு வருதோ அந்தந்த வீடுகளுக்கு வாசல்களிலோ ஜன்னல் வழியாகவோ இல்லை அந்த புகை குண்டு வழியாகவோ அவர்களுடைய தேவைக்கு ஏற்ப பொன்னையோ பொருளையோ பணத்தையோ மூட்டை கட்டி போட்டுவிட்டு சென்று விடுவாராம் இந்த nicholas. அவர்களெல்லாம் சந்தோஷப்படுவதை பார்த்து மகிழ்ச்சி அடைவதை ஒரு வழக்கமாக கொண்டிருந்திருக்கிறார் இந்த bishop செயின்ட் nicholas. இவர் டிசம்பர் 6ஆம் தேதி வந்து நித்திரை அடைகிறார். myra என்ற ஒரு இடத்துல அவர் அடக்கம் செய்யப்பட்டார். முதலில் அவருடைய கல்லறை பிரபலமாக தொடங்கினது. பின்பு 18ஆம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கர்களால் அதிகமாக பிரபலமாக்கப்பட்டார் இந்த செயின்ட் nicholas. பெயர் மட்டும் பார்த்தீங்கன்னா வழுவி நழுவி செயின்ட் ஏ கிளாஸ் என மாறி பின்னர் சாண்டா கிளாஸாக மாறிடுச்சு. அப்படி உருவாறி இருக்கு இவருடைய பெயர். அவரது வாழ்க்கையை பிரதிபலிக்கும் விதமாக பலரும் என்ன பண்ணுறாங்கன்னா அவரை போல வேடமணிந்து அருகாமையில் உள்ளவர்களுக்கு தேடி தேடி போய் சென்று உதவி செய்ய ஆரம்பிக்கின்றனர். எப்படின்னா இந்த டச் மக்கள் எல்லாம் ஒரு காலத்தில் இங்கேருந்து அங்கங்கே புலம்பெயர போகும்போது america வில் போய் இவருடைய புகழை பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பாக டிசம்பர் 6ஆம் தேதி அவருடைய மரித்த நாள் அன்றைக்கு நிறைய உதவிகள்லாம் செய்கிறாங்க. பல குறிப்பிட்ட சில நாடுகளில் இந்த டிசம்பர் 6 வந்து ஒரு திருவிழா கொண்டாட்டமாக கூட எடுக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் உண்டு. ஆனாலும் இன்றைக்கும் குழந்தைகள் பார்த்திங்கன்னா christmas அந்த Santa Claus தான் ஞாபகம் வரும். Santa Claus நம்ம நிச்சயமாக தேடி வருவார், christmas தாத்தா நம்மளை தேடி வருவார், பரிசுகள்லாம் கொண்டு வருவார் என்று நம்பும் அளவிற்கு christmas தாத்தாவுடைய புகழ் அந்த உலக அளவில் நல்லா வளர்ந்துருக்குது. அதில் ஒரு டவுட்டும் கிடையாது. ஆனாலும் உண்மையாகவே கிறிஸ்மஸுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் எப்படி சம்பந்தம் இல்லையோ அதே போல் christmas தாத்தாவுக்கும் இயேசுவுக்கும் சம்பந்தம் இல்லை. christmas தாத்தா என்ற கதாபாத்திரம் வேதாகமத்தில் இல்லை. இதெல்லாம் வந்து பின்னாடி எப்படி வந்திருக்குன்றதை தான் நம்ம இன்றைக்கி பார்த்துட்டு வரோம். சரி, ஆறாவது ஒரு பொதுவான கேள்வியை பார்க்கலாம். christmas பண்டிகையில் மரம் வைப்பதற்கு என்ன காரணம்? christmas tree வைக்கிறாங்க இல்லையா, அது வைக்கிறதுக்கு என்ன காரணம்? பார்த்தீங்கன்னா இது ஒரு சாதாரண ஒரு அலங்கார பொருளாக தான் கருதப்படுகிறது. ஃபிக் ட்ரீ இல்லைன்னா oak tree இது போன்ற மரங்களில் தான் வந்து முதன் முதல்ல வந்து germany யில் வந்து christmas தினத்தில் ஒரு அலங்கார பொருளாக இதை செய்து வைக்கிறாங்க. குளிர்காலத்தில் இருக்க பிரதேசங்களில் இருக்கிற நாடுகள் என்ற குளிர்கால நாடுகள், குளிர் நாடு, குளிர் பிரதேசன்றதுனால பார்த்தீங்கன்னா இந்த ஃபிக் ட்ரீஸ் தான் வந்து நிறைய இருக்கும். அதில் அந்த பனி படர்ந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக ஜொலிக்கிறது போல் இருக்கும். என்ன அந்த நாட்களில் அவங்க அருகாமையில் இருக்குது கிடைச்சதோ அதை கொண்டு வந்து டெக்கரேட் பண்ண ஆரம்பித்து ஸ்டார்ட் ஆனது தான் இந்த christmas tree வைக்கிறது. ஆனால் இதுக்கும் பல ஆவிக்குரிய காரணங்கள் எல்லாம் சொல்வது உண்டு. ஆனால் இன்றைக்கி நம்ம அதை குறித்து பார்க்க வேண்டாம். பட் ஆனாலும் இது ஒரு அலங்காரத்திற்காக மாத்திரமே இதை அங்கே கொண்டு வந்து இந்த நாளில் சேர்த்துருக்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துக்கு இங்கேருந்து germany யிலேருந்து இந்த ட்ரீஸ் எல்லாம் போயிருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரீயே இல்லாமல் christmas இல்லைன்ற அளவுக்கு மாறிடுச்சு. ஆனால் ஒரே வகையான மரத்தை வந்து எல்லோரும் பயன்படுத்துகிறது இல்லை. கிட்டத்தட்ட 16 வகையான மரங்கள் இருக்கிறதாம். வெவ்வேறு நாடுகளில் அந்தந்த அவங்கவுங்களுக்கு என்னென்ன மரங்களோ அதை பயன்படுத்தி கொள்ளுகிறார்கள். ஆனால் உலகம் எங்கிலும் பார்த்தீங்கன்னா christmas tree வைப்பதற்கு ஒரு காரணமே அலங்காரத்திற்கு மாத்திரமே பயன்படுத்தப்படுகிறது. பார்ப்பதற்கு ஒரே மாதிரியாக இருந்தாலும் வெவ்வேறு நாடுகளிலும் இது வேறுபடும் என்பது உண்மை. ஆனால் எது எப்படியோ christmas மரத்திற்கும் இயேசு பிறப்பிற்கும் சம்பந்தம் இல்லை. அவங்க வந்து ஒரு சத்திரத்தில் முன்னணியில் வந்து ஒரு மாட்டுக்கொட்டாயில் ஆட்டுக்கொட்டாயில் பிறந்ததாக தான் இருக்கே தவிர ஒரு ட்ரீக்கு கீழே அந்த அம்மா புள்ள பெற்றதாகவோ எதுவுமே கிடையாது. ஸோ இதுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அலங்காரத்திற்கு மாத்திரமே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. christmas கொண்டாடலாமா கூடாதா? இதுதான் ஏழாவது கேள்வி, பிரதான கேள்வி. நேராக சொல்லுங்கள், christmas கொண்டாடலாமா கூடாதா அப்படின்னு சொல்லி. அப்படி ஒரு நாளே வேதாகமத்தில் இல்லை எனும்போது அதை கொண்டாடலாமா வேண்டாமா என்ற கேள்விக்கு நீங்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். வேதாகமத்தில் பார்த்தீங்கன்னா இன்ன தேதியில தான் இயேசு பிறந்தார் என்பதற்கு ஆதாரம் இல்லை என்றாலும் ஒட்டுமொத்த மனுகுலத்தை ரட்சிக்க இயேசு தேவகுமாரன் இம்மண்ணில் பிறந்தார் என்பதற்கு வேதாகமத்தில் ஆதாரம் இருக்கிறது. அல்லேலூயா. இயேசு பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று வேதாகமத்தில் எங்குமே சொல்லப்படவில்லை என்றாலும் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா.
சுவிசேஷம் என்பது என்ன? நற்செய்தி. ஏசாயா 9:6 சொல்லப்பட்டது போல, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தான், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும் என்று நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? ஒரு சுவிசேஷம் நம்ம சொல்லலாம். அந்நாளில் மட்டும்தான் சுவிசேஷம் போய் சொல்ல வேண்டுமா? இல்லவே இல்லை. ஒவ்வொரு நாளும் சுவிசேஷம் சொல்ல வேண்டும். இது கிறிஸ்தவர்களாகிய நம்மேல் விழுந்த கடமை. அந்த நாளில் மட்டும்தான் உதவி செய்ய வேண்டுமா? இல்லவே இல்லை. அப்படி செய்தால் குறிப்பிட்ட அந்த நாளை நம்ம மகிமைப்படுத்துவது போல ஆகிவிடுமே. ஒவ்வொரு நாளும் நம்மால் இயன்றவரை உதவி செய்ய வேண்டும், அதுவும் பிரதிபலன் பார்க்காமல். அல்லேலூயா. அந்த நாளை கொண்டாடினால் பாவமா என்றால் நிச்சயமா பாவம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நாளை நம்ம மகிமைப்படுத்தக்கூடாது. மாறாக ஒவ்வொரு நாளும் மற்றவர்களுக்கு இயேசுவை பற்றின சுவிசேஷத்தை சொல்லி பிதாவை மகிமைப்படுத்த வேண்டும். ஏதோ அந்த நாள்தான் ஒரு விசேஷித்த விதமான நாள் என்று நம்ம எண்ணிவிடக்கூடாது. தேவன் உண்டு பண்ணின நாட்கள் எல்லாமே விசேஷித்தமானவைகள் தான். அப்போ எந்த நாளையும் நம்ம பயன்படுத்தி இயேசுவை குறித்ததான சுவிசேஷத்தை நம்ம தாராளமாக சொல்லலாம். இயேசு பிறந்தது எதற்காக? இயேசு எதற்காக பிறக்க வேண்டும்? இயேசு பிறந்ததற்கான காரணம் என்ன? இயேசு சிலுவையில் அறையப்பட்டதற்கான காரணம் என்ன? இயேசு உயிர் தெழுந்ததற்கான காரணம் என்ன? இதை கண்டிப்பாக சொல்லி ஆக வேண்டும். இது நற்செய்தி. அல்லேலூயா. ஆனால் குறிப்பாக அந்த நாளை பிடிச்சிக்கிட்டு நம்ம தொங்கிக்கிட்டு இல்லாமல் எல்லா நாளும் அதை சொல்லலாம், எல்லா நாளும் உதவிகள் செய்யலாம், எல்லா நாளும் இயேசுவை நம்ம சுவிசேஷம் சொல்லாத போது எல்லாமே அது கொண்டாட்டம் தான். நம்ம சுவிசேஷம் சொன்னாலும் உதவிகள் செய்தாலும் எதை செய்தாலும் அதில் தேவ நாமம் மகிமைப்பட வேண்டுமே தவிர மற்ற ஒன்றுமே இல்லை. அதில் எந்த விதமான கிளாஷும் இருக்கக்கூடாது. தேவ நாமம் மகிமைப்படுறதுக்கு நம்ம சுவிசேஷம் சொல்லி ஆகணும். சரி, இது 7 கேள்விகள் பொதுவான கேள்விகள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. நேரடியாக பர்சனலாக உங்களை நாங்கள் ஒரு கேள்வி கேட்குறோம், நீங்கள் christmas கொண்டாடுறீங்களா இல்லையான்னு பாருங்கள். நான் ரட்சிக்கப்பட்டு 14 ஆண்டுகள் இந்த ஆண்டுகளோடு சேர்ந்து ஆகுது. இப்போ ரட்சிக்கப்படுறதுக்கு ஓர் ஆண்டு 2 ஆண்டுக்கு முன்னாடியில இருந்தே நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன். ஆனால் ரட்சிக்கப்பட்டது ஒரு 2 ஆண்டுகள் கழித்து தான். ஸோ அப்படி இருக்கிற பொழுது நான் என்னைக்கு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேனோ அன்னியிலேருந்தே என்னுடைய வாழ்க்கையில் பல சேஞ்சஸ் ஏற்பட ஆரம்பிக்கிறது. நான் என்னோடய கிரியைகளெல்லாம் பல சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிக்கிறது. ஸோ நான் அதற்கு முன்பாக இருந்தே இயலாதவர்களுக்கு என்னால் இயன்ற வரை எல்லா உதவிகளையும் செய்ய நான் முற்படுகிறேன். அந்த christmas நாளை அந்த நாளன்று துணியெல்லாம் எல்லாருக்கும் எடுத்து கொடுக்கறதும் பரிசுகள்லாம் கொடுக்க இப்படியா ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் இப்படி காலங்கள் போய்கிட்டே இருக்கும் போது தான் வேதம் வாசிக்க ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்போ நமக்குள்ள பல கேள்விகள் வருது, ஆவிக்குரிய அர்த்தங்கள் என்ன நம்ம தெரிஞ்சுக்க பழகுறோம், எது உண்மை எது சத்தியம்னு பழக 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 அப்புறம் என்ன ஆகுதுன்னா அந்த நாளை நாங்கள் வந்து வேறு விதமாக பயன்படுத்த நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டேன். எப்படி குறிப்பாக பார்த்தீங்கன்னா, அந்த நாளை நாங்கள் பயன்படுத்தி கொண்டு அனைவரையும், அதாவது எங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, சொந்த பந்தங்கள் எல்லாரையும் நான் கூப்பிட்டு வீட்டில் வச்சு விருந்து கொடுத்து அவர்களிடத்தில் நான் சுவிசேஷம் சொல்லி அவர்களிடத்தில் நான் வந்து பைபிளை குறித்து போதித்து ப்ரேயர் பண்ணி அனுப்புவது ஒரு வழக்கமாக இருக்கும். இன்றைக்கி வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த நாளை நான் மகிமைப்படுத்துறது இல்லை. எப்படின்னா இதெல்லாம் அந்த நாள் அன்னைக்கு தான் போய் எல்லாத்தையும் நான் ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் கொடுப்பது உண்டு. இப்போ அப்படி கிடையாது. ஒரு 6 ஆண்டு 7 ஆண்டு காலமாகவே, கடந்த 6 ஆண்டு 7 ஆண்டு காலமாகவே அதை என்றைக்கு என் நாலேஜுக்கு நான் இது தவறு, இப்படி செய்யக்கூடாது, இந்த நாளை இப்படி நம்ம மகிமைப்படுத்தக்கூடாதுன்னு புரிந்து கொண்டேனோ அன்னையிலிருந்து நான் அந்த நாளை மகிமைப்படுத்தாமல் இந்த வருஷம் கூட பார்த்தீங்கன்னா நான் கொடுக்க வேண்டியவங்களுக்கு எல்லாம் கொடுத்து தீர்த்துட்டேன், செய்ய வேண்டியவங்களுக்கெல்லாம் செய்துட்டேன். யார் யாரெல்லாம் போய் சந்திக்கணும், யார் யாருக்கெல்லாம் நம்ம கொடுக்கணும்னு நம்ம ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்கிறோமோ எல்லாருக்கும் பண்ணியாச்சு. அதே மாதிரி எங்ககிட்ட இருக்கிற இயலாதவங்க எல்லாருக்கும் கொடுத்தேன். எங்கள் ஏரியா முழுவதும் நாங்கள் கொடுப்பது உண்டு. அங்கே இங்கே இவங்க அவங்க அவிஸ்வாசி விசுவாசி அப்படி பார்க்கறது கிடையாது, கொடுப்பது உண்டு. ஸோ அவங்க எல்லாரையும் அழைத்தும் இருக்கிறேன். அவங்க எல்லாம் 25ஆம் தேதி வருவாங்க. வந்தால் அவங்களிடத்துல சுவிசேஷம் சொல்லி அவங்களிடத்துல நான் வந்து ஜெபித்து அவங்களுக்கு நான் வந்து எல்லா உணவுகளும் அளித்து அனுப்புவது வழக்கம். இப்போ நீங்களும் ஒரு கேள்வி கேட்கலாம், ஏன் பிரதர் அதை நீங்கள் அன்னைக்கு தான் பண்ணணுமா, ஏன் மற்ற நாள்லேயே நீங்கள் பண்ணலாம்? மற்ற நாள்களில் கூப்பிட்டா விசுவாசிகள் வருவாங்க, அவிசுவாசிகள் வரமாட்டாங்க. ஏதோ நான் என்ன ஒரு வீட்டில் ப்ரேயர் மீட்டிங் வச்சு கூப்பிட்றாங்க, மதமாற்றம் செய்ய அவங்க வந்து பார்க்குறாங்க, ப்ரேயர் மீட்டிங் ப்ரேயர் மீட்டிங்னு கூப்பிட்றாங்க, நான் போகமாட்டேன்ற ஒரு பயம் வரும். ஆனால் இதுவே அன்னைக்கு அந்த நாளை பயன்படுத்தி கொண்டு கூப்பிட்டா நம்ம பண்டிகை மாதிரி அவங்களுக்கு ஒரு பண்டிகை, அதுக்கு கூப்பிட்றாங்க அப்படின்னு நினைக்க போகும்போது ஈஸியாக அவங்கள நான் வீட்டில் போய் அப்ரோச் பண்ணுறதை விட அவங்க வீட்டில் வரும்போது உட்கார வைத்து அவங்களிடத்துல பேசுகிறதுக்கு எனக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். நான் அந்த நாளை அப்படி பயன்படுத்தி கொள்ளுகிறேன். அது ஒரு பக்கம். ரெண்டாவது, இதனால் மூலியமாக நிறைய ஆத்தும ஆதாயங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பும் எனக்கு அமைகிறது. வருடத்தில் ஒரு 2-3 ஆத்துமாக்களையாவது நான் ஆதாயப்படுத்தி ஞானஸ்தானத்துக்குள்ளே கொண்டு போகிறதுக்குள்ளே கர்த்தர் எனக்கு கிருபை செய்வார். அவங்க எல்லாம் அவிசுவாசிகளாக வருவாங்க. பின்னாடி ஒவ்வொரு வாட்டியும் எங்கள் வாழ்க்கையில் நடக்கிற சாட்சிகளெல்லாம் நாங்கள் அந்த நாட்களில் பகிர்ந்து கொள்ளும் பொழுது அவங்களிடத்துல ஒரு விசுவாசம் பிறக்கும். நாங்கள் எப்பெல்லாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறோமோ அன்னைக்கு மாத்திரமில்லை, வருடந்தோறும் நாங்கள் உதவி செய்கிறோம், வருடந்தோறும் நாங்கள் சுவிசேஷம் சொல்கிறவங்களா இருக்கிறோம். அப்படி எப்படியெல்லாம் எந்த நாளெல்லாம் நாங்கள் பயன்படுத்தி இதெல்லாம் செய்கிறோமோ அந்த நாளெல்லாம் அவங்க உள்ளத்தில் christ பிறக்கிறார். ஏதோ டிசம்பர் 25வது ஒண்டி தான் christ அவங்க உள்ளத்தில் பிறப்பார், அதனால தான் நாங்கள் கூப்பிட்டு சொல்கிறோன்னு அர்த்தம் இல்லை. அந்த நாளை நாங்கள் லெகுவாக பயன்படுத்தி கொள்ளுகிறோம். ஏன்னா ஈஸியாக அவங்க வந்து எந்த விஷயத்துக்கும் இக்னோர் பண்ணாமல் இந்த நாளை அவங்க புறக்கணிக்காமல் அவங்க வருவாங்க எல்லாரும். அதனால் அதை நாங்கள் யூஸ் பண்ணி கொள்ளுகிறோம். இதை தான் நான் இப்படி பண்ணிக்கிறேனே தவிர வேறு அந்த நாளை நாங்கள் பயன்படுத்தி கொள்ளுகிறது கிடையாது. எங்கள் வீட்டில் நாங்கள் யாருக்குமே ஒரு புத்தாடையெல்லாம் எடுத்துக்கிறது அது மாதிரி கூட எதுவும் இல்லை. ஸோ அதனால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இது என்ன சத்தியம், இது எதற்காக இப்படியெல்லாம் வழுவி மருவி மாறி இருக்கிறது இந்த நாள், இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ளலாம். கர்த்தர் கொடுத்த இந்த நாளுக்காக நான் தேவாதி தேவன் இயேசுவின் நாமத்தை ஸ்தோத்தரிக்கிறேன். வேறு ஒரு தலையங்கத்தோடு கூட வேறு ஒரு நாள் உங்களை கர்த்தருக்கு சித்தமானாலும் சந்திக்கிறேன். அதுவரை ரகசிய வருகைக்காக காத்து கொண்டிருக்கும் இந்த மணவாட்டி சபையை இரட்சகராக இயேசு christ மிக விரைவில் கொண்டு செல்ல வருகிறார். விசுவாசிக்கிற நாம் யாவரும் சேர்ந்து சொல்லுவோம், மாரநாதா, ஆமென்.